Hi guys, welcome to the Gowtham Krishna Gamings. இன்னைக்கு நம்ம play Scary Teacher with Friends part two தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கிடைக்கல கொடுக்கல லைக் கொடுத்து கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கனையும் பிடிச்சிங்க. அதான் போகிற வீடியோஸ் உடனே நான் உங்களுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Okay, let's start into the game play video. சரி வாங்க வீடியோ போகலாம். இன்றைக்கி நம்ம நம்ம கிட்டா தான் ப்ளே பண்ண போகிறோம். கிட்டா மாதிரி ஜெயிக்க முடியுதான்னு பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதிரி ஆட் வந்துகிட்டே இருக்கும், நான் கட் பண்ணிடுறேன். ஓகே, அந்த ஆடு முடிஞ்சிருச்சு. ஒன்றும் இல்லை, வெளியே போயிட்டு உள்ளே வந்தாலே போதும். நம்ம ஸ்பீடு பூஸ்டர் எடுத்துக்கலாம். Clone, shape shifting, speed booster இருக்குது. நம்ம ஸ்பீட் பூஸ்டர் சூஸ் பண்ணி உள்ளே வந்தாச்சு. டேய் ஏன்டா நீ வேற அதை அடிக்கிற மாதிரி போய் வம்புழுத்துட்டு இருக்க? கான்ஃபிடண்ட்டாக நிற்கிறானா? டேய் கம்முன்றா, இப்படி சொல்லி தாண்டா நான் அடி வாங்குறேன். இல்லை இவன் வேற, இந்த கேரக்டர் அப்படியே என்னைய மாதிரியே இருக்குங்க. நான் எப்படி வம்புழுத்து கிராண்ட்கிட்டேயோ எல்லாம் வேற யார்கிட்டயோ அடி வாங்குவேன், அந்த மாதிரியே அவன். என்னடா மூணு பேர் பொண்ணா, ஒரு ரெண்டு பேர் தான் பையன். இதுவும் மல்டிப்ளேயர் கேம் தானோ? அஞ்சு பேர் விளாட முடியும், இல்லை ஆறு பேர் விளாட முடியும். ஒன்று டீச்சரு, அஞ்சு ஸ்டூடெண்ட்டு. ஆ ஓகே, நம்மளுக்கு எதிரிலே ஒரு பாக்ஸ் இருக்குது, எம்இபி பாக்ஸு. அஞ்சு எம்இபி பாக்ஸ் செட் பண்ணால் தான் நம்ம எஸ்கேப் ஆக முடியும். நம்மளும் எலிமிட் ஆக எலிமினேட் ஆகக்கூடாது. டைம் அவுட் ஆக டைம் இந்த டைம் முடியறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் செட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகணும். எலிமினேட் ஆகக்கூடாது, டைம் அவுட் ஆகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் எல்லாம் வேலையும் பார்க்கணும். மெயினாக அந்த டீச்சர்கிட்ட மாட்டக்கூடாது. ம் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். இவன் வேறு அடிக்கிற மாதிரி சீன் போடுறான். யாருமே அப்படி பண்ணலங்க, இவன் மட்டும்தான் அப்படி பண்ணுறான். இந்த கேரக்டர் அப்படி தான் போல. என்னடா சேஃப் ஷிஃப்டிங் பவரோ? ஓகே, என்ன பவரோ? ஏய் அங்கடா மெசேஜ் வேற ஒன்று. எங்கடா கீரி எங்க இருக்கு? நான் ஒரு பைத்தியக்காரன், அது எதிரிலே இருக்குது, அங்கே போய் ஓடிக்கிட்டு இருக்கேன். நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ்ஸு. ஓகே, சீக்கிரம் அந்த பொண்ணை காப்பாத்துறா, நீ ஏன் மாட்டிக்காதடா. டேய் ஏம்மா பொண்ணை என்னம்மா பண்ணுற? ஓகே, அந்த பொண்ணு டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கட்டும், நான் அதுக்குள்ளே இவனை காப்பாற்றிடுறேன். ஏன்னா நம்மளுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும், நம்மளும் மாட்டிக்கூடாது. சீக்கிரம் செட் பண்ணு செட் பண்ணு. இந்த எம்இபி பாக்ஸை ஃபுல்லாக செட் பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, அந்த மாதிரி வந்தால் அழுத்தி பிடிச்சி இந்த எல்லோ கலர் மேலே அந்த அம்புக்குறி வந்தோடனே கரெக்டாக கொடுத்துடணும். ஓகே, ஸ்டார்டிங்லேயே சொல்லி கொடுப்பாங்க, அதை நான் உங்களுக்கு போடல. ம் ஆஹா, அங்கே ஒருத்தவங்க மாட்டிக்கிட்டாங்களே. Scary Teacher அங்கே தான் போயிட்டுருக்கு. நான் அதுக்குள்ளே நம்ம காப்பாற்றிடலாம். ஓ, ஒருத்தர் தானா? இதான் ஒருத்தர் இருந்திருக்காங்க. போடு, சரி சீக்கிரம். ஓ, Scary Teacher வருதுங்க. போடு போடு போடு. ஆ பொண்ணே, ஏம்மா இப்படி பண்ணுற? சரி, என்னமோ பண்ணு. எல்லாம் யாரும் அந்த இடத்துக்கு மாட்டிக்காதீங்க கைஸ். முடிஞ்ச அளவுக்கு எஸ்கே எஸ்கேப் ஆக பாருங்க. ஓ, இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கு. ஓ, பா இன்னும் பாதி தான் முடிக்கணுமா? ஓகே ஓகே, சீக்கிரம் சீக்கிரம்.
Sanırım koşmada fazla iyiyim.
நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, சந்தோஷம்தான். சீக்கிரம். ஆ, இன்னும் ரெண்டு எம்பிபி பாக்ஸ் இருக்குது. எங்கே இருக்குது நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். அதானே சேலஞ்சு. அங்கே ஒரு எம்பிபி பாக்ஸ் இருக்குது. எல்லோ கலரில் லைட் இருக்குது, தெரியுது பாருங்க. ஆனால் செட் பண்ணி முடிச்சாச்சான்னு தெரியல. அங்கே தான் டீச்சரும் இருக்குது. அங்கே ஒரு ஒரு பொண்ணை துரத்திக்கிட்டு இருக்குது அந்த டீச்சரு. நம்ம அதுக்குள்ளே இந்த மாதிரி ஜன்னல் தாவி குதிச்சு குரங்குத்தனமான வேலையெல்லாம் பண்ணி இங்கே வந்தாச்சு. ம் ஓ, இது ஃபுல்லாக செட் பண்ணுற மாதிரி வருது. சீக்கிரம் செட் பண்ணுறாடே. இன்னும் மூணு நிமிஷம் தான் கரெக்டாக இருக்குது. சீக்கிரம் எஸ்கேப் ஆகணும். நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் போய் அந்த டீச்சரை டிஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடுறோம். ஓகே, கரெக்டாக பண்ணணும், எல்லாம் ஷாக் அடிச்சிரும். ஓகே ஓகே ஓகே, இது ஒன்று ஃபாஸ்ட்டாகவே லோ ஆக மாட்டேங்குது. ஓகே, நிறுத்துரு. ஓகே, இன்னும் ஒரு எம்பிபி பாக்ஸ் தான். சீக்கிரம் செட் பண்ணணுமே. இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. இந்த ஸ்கேரி டீச்சருங்க எங்கடா? அங்கே தாங்க இருக்கு. ஏ ஓடுங்கடா. இன்னும் அந்த ஒரு எம்பிபி பாக்ஸ் எங்கடா இருக்கு? எல்லாம் இப்படி படுத்துறீங்க. சீக்கிரம் சீக்கிரம் போ போ போ. இது செட் பண்ணியாச்சு. ஓ, அந்த எம்பி பாப்பா எம்பிபி பாக்ஸ் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே டைம் அவுட் ஆயிரும் போலியா. டீச்சரா ஏன் நம்மள தாங்க துரத்துது. ஓடுறான் ஓடுறான் ஓடுறானே, ஓடுங்கடா டேய். இந்த டீச்சர் துரத்துற மாதிரி வந்தால் ரெட் கலரில் வரும். ஓடுறான் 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 ஓடுறான். அந்த டீச்சர் துரத்துதுடா டேய். அச்சோ, ஒரு பொண்ணு வேற மாட்டிக்கிச்சே. இந்த எம்பிபி பாக்ஸ் தான் நினைக்கிறேன். இந்த பொண்ணை காப்பாற்றுவானா இல்லைன்னா அந்த எம்பிபி பாக்ஸை போய் செட் பண்ணுவானா? வேறு வழி இல்லை, இந்த எம்பிபி பாக்ஸ் தான் செட் செட் பண்ணணும். ஏ யாராச்சும் போய் அந்த பொண்ணை காப்பாற்றிருங்கடா. நான் அந்த எம்பிபி பாக்ஸ் செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேறு வழியே தெரில எனக்கு. டேய், இத்தனை பேர் இருக்கீங்களா, போய் காப்பாற்றுங்கடா. எல்லாரும் எப்போ ஓடலான்னு பார்த்துட்டு இருப்பானுங்க போல. ஆஹா, நான் போகிறதுக்குள்ளேயே அந்த பொண்ணு எலிமினேட் ஆயிரும் போலையா. அப்பா காப்பாற்றிட்டானுங்கடா. சும்மா ஷாக் அடிக்குது பார்த்தீங்களா? நான் அங்கே கவனம் செலுத்துறதுனால இங்கே ஷாக் அடிக்குது எனக்கு. ஓகே ஓகே, சீக்கிரம் செட் பண்ணு செட் பண்ணு செட் பண்ணு. இது மட்டும் செட் பண்ணிட்டா கேட் திறந்துடுங்க, நம்ம ஓடிடலாம். ஓகே, ஓடுறா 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 ஓடுறா. டேய் ஓடுங்கடா டேய், கேட் திறந்துருச்சுடா. ஆஹா, ஒரு பொண்ணு வேற மாட்டிக்கிச்சே. அந்த பவரை யூஸ் பண்ணி அந்த பொண்ணை காப்பாற்றிடலாம். ஓ டீச்சரு துரத்துது. ஏய், இந்த இதுவெல்லாம் வேற நான் முட்டிக்கிட்டு இருக்கேனா.
बहुत धीमा शिकारी, पुनः प्रयास करें।
ஓகே, இந்த பொண்ணை நான் காப்பாற்றிடுறேன். காப்பாற்று காப்பாற்று. தோடாய் தொலையுது. ஐயோ, நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம். அவ்வளோதான். ஓடுறோம் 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 ஓடுறோம். ஏமா பொண்ணு சீக்கிரமா, பின்னாலேயே வந்து பிடிச்சிட போகுது அந்த ஸ்கேரி டீச்சர். இப்போ ஓடியாச்சுடா. போட்டு நம்ம எஸ்கேப் ஆயிட்டோம். ஆஹா, ஒரு பொண்ணு வேற மாட்டிக்கிச்சா. நம்ம எஸ்கேப் ஆயிட்டாங்க. எப்படியா ஸ்ட்ரிக்டாக இருந்து எஸ்கேப் ஆயிட்டோம். திருப்பி விளம்பரம். ஓகேங்க, அந்த விளம்பரம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம டீச்சர் விளாட போகிறோம். என்ன பவர்? சூப்பர் ஸ்ட்ரென்த்தா, இன்விசிபிலிட்டியா, டெலிபோர்ட்டா? நம்ம டெலிபோர்ட் பவர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டீச்சராக விளாட போகிறோம். இப்போ நம்ம வேலை என்னன்னா, இப்போ வருவாங்கள்ல இந்த கிட்ஸ் எல்லாம், இவங்களையெல்லாம் அந்த எம்இபி பாக்ஸ் செட் பண்ண விடாமல் பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஒருத்தர் அடிச்சு போடுறோன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து காப்பாற்றக்கூடாது. இப்போ நம்ம காப்பாற்றிட்டு இருந்தோம்ல, அந்த மாதிரி காப்பாற்ற விடக்கூடாது. அவங்களையும் அடிச்சு போட்டுறணும். எல்லாம் ரிவ்யூ பண்ணிட்டு அவங்க தப்பிச்சிருவாங்க. தப்பிக்க விடாமலையும் பார்த்துக்கணும். இதுதான் நம்ம டீச்சரோட வேலை, அதாவது நம்ம வேலை. இப்போ நம்ம டீச்சராக இருக்கோம்ல, அடிச்சு மூஞ்சு பொழக்கிறேன் டீச்சர் உங்களை. என்னதே என்னைய பொழப்பியா? போடி கிழவி போடி கிழவி. ஏய், யாரை பத்திரா கிழவிங்கிற? வார இரு வார இரு. இன்னும் ஒரு பொண்ணு பெருசாக இருக்கும், ஒரு பொண்ணு சிறுசாக இருக்குது. எப்படியா இருக்கட்டும், என்னைய பார்த்து கிழவின்னு சொன்னால அவன் எல்லாத்தையும் போ அடிச்சு சொல்கிறான். இதான்டா என் வேலை. Okay, let's go. எங்கடா டீச்சரை காணோம்? ஆ, இங்கே இருக்கு. ஆ, ஒரு பொண்ணு மாட்டிக்கிச்சுடா. நான் எங்கள் ஸ்கேரி டீச்சர் வந்துக்கிட்டு இருக்கேன். புடி பார்த்தீங்களா அங்கே கொழுப்பேன். நான் இங்கே ஸ்கேரி டீச்சர் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கேன். அது கூட தெரியாமல் எம்இபி பேக் செட் பண்ணுதாமே. இரு, இந்த காலடி சத்த காலடி தலை ரெட் கலர் தெரு. ஆ, மாட்டிக்கிட்டான்டா. டேய், வர இரு வர இரு வர இரு. ஆஹா, அந்த பொண்ணு த தப்பிக்கூடாம நம்ம தான் பார்த்துக்கணும். எவனாச்சும் ஒருத்தர் கிறுக்குத்தனமான வேலையை பண்ணிட்டு இருப்பானா? ஆ, அந்த பொண்ணு எலிமினேட் டைம் எலிமினேட் ஆக போகுது. ஏய், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இரு இரு. நெக்ஸ்ட் டார்கெட் அந்த பொண்ணு எலிமினேட் ஆயிடுச்சு. எலிமினேட் ஆயிட்டாங்கன்னா ரெட் கலரில் காட்டும்.
டேய் நில்றா, அடுத்த டார்கெட்டுக்கு வந்தா மூஞ்சி அடிச்சு பொழந்துருவானாமே. நான் உன்னை அடிச்சு போகிறேன். டீச்சர் அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஆ அப்படியா, சரி நானும் விளையாட்டுக்கு அடிச்சுக்கிறேன். போ கிளவி வேணாம், எவ்வளோ பாத்திரா கிளவிங்கிற. ஒவ்வொருத்தி சிரிச்சு அவனை ஓட விட்டா. இரு வர, எங்கே முடிஞ்சு போறீங்க சாரு? போடு. ஏய் இன்னொருத்தன் ஓடுறான் பாரு, அந்த ஸ்கேரி டீச்சர்ரா. காப்பாற்ற பார்க்குறியா? காப்பாற்ற பார்க்குறியா? அவ்வளோ பெரிய தியாகனா நீ போடு. எவன் எவெல்லாம் காப்பாற்ற வரானோ அவனையெல்லாம் போ அடிப்பண்டா. இன்னும் ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது. ஆ ரெண்டு பேரும் கொட்டை டீம். ஏ கொட்டை டீம்ல ஒட்டு ஒட்டு. அந்த பொண்ணு தாங்க எவ்வளோ குறுப்பு இருக்கணும். அந்த பொண்ணு மட்டும் மாட்டிச்சுனா போதும். டேய் ஏய் போடு, எல்லாத்தையுமே அடைச்சாச்சு. இவங்கெல்லாம் எலிமினேட் ஆகிட்டா போதும், நம்ம தான் வின்னர். எல்லாத்தையும் அடிச்சு போட்டாச்சு. இன்னும் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் எலிமினேட் ஆகிட்டா போதும். எங்கே இன்னொருத்தன் ஓடிட்டானா? எங்கே எங்கே அடிச்சு போட்டனே. அதாங்க அந்த கூண்டு மாதிரி காட்டுதுல்ல, அதான் ரெண்டு பேர்த்தையுமே அவ்வளோதான். நம்ம இங்கே இருப்போம். பேட்டை வச்சுட்டு நம்ம பவரே யூஸ் பண்ணல. அவ்வளோதான், அந்த பையன் மட்டும் எலிமினேட் ஆகிட்டானா போதும். எலிமினேட் ஆகிட்டா பையலை. எல்லாத்தையும் அடிச்சு போச்ச, எல்லாத்தையும் அடிச்சு போட்டாச்சு. எங்கே அந்த பையனை காணோம்? இது எனக்கு டவுட். ஆ அந்த பையன் எலு ஓ அந்த பையன் வெளியே போயிட்டானா? நம்ம தாங்க வின்னரு. எல்லாத்தையும் அடிச்சு போட்டாச்சு. ஓகேங்க, இத்துடன் இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ டீச்சராகவும் வின் பண்ணியாச்சு, கிட்டாவும் வின் பண்ணியாச்சு. பார்ட் ஒன்ல நம்ம கிட்டா தோற்றுருப்போம், டீச்சராக ஜெயிச்சிருப்போம். ஆனால் இந்த வாட்டி ரெண்டு கிட்டாவும் ஜெயிச்சாச்சு, டீச்சராகவும் ஜெயிச்சாச்சு. ஓகேங்க, இத்துடன் இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இந்த பெல் ஐக்கனையும் மேலே பிடிச்சிங்க. அப்புறம் போகிற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே, போயிட்டு வரட்டா. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, போயிட்டு வரட்டா.